புடக்கு புடக்கு புடக்குன்னு உடைக்க வேண்டியது எப்படி? அடுப்பத்தை வச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். ஒரு கப்பு கடலக்கொட்டை அளந்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கடலக்கொட்டை இந்த அளவுக்கு வெடிக்கும் தண்ணி வறுக்கணும். நல்லா செவக்க வறுத்துக்கணும். எப்படி வெடிச்சிருக்குது பேர். கடலக்கொட்டை ஆரங்காட்டி ஆட்டி எடுத்துக்கலாம். 2 துண்டு இஞ்சி, 10 பல்லு பூண்டு, 12 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 1 கப்பு. இந்த பொடி இதுக்கு போதுமான உப்பு.
இஞ்சி ஒரு கொட்டு கொட்டிக்கலாம். போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், வறுத்து எடுத்துக்கலாம். கடலக்கொட்டை நல்லா ஆறிக்கிடுச்சு, சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கொட்டி பேஞ்சிக்கலாம். வறுத்து வச்சா கடலக்கொட்டை கட்டிக்கலாம். 2 கப்பு ராகி மாவு, அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் 2 கப்பு, அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி கீரை அரை கப்பு, அரிஞ்சு வச்ச கருப்படாந்தழை அரை கப்பு, சீரகம் ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் 2 ஸ்பூனு, ஆட்டி வச்ச பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தண்ணியை தெளித்து பதத்துக்கு பேஞ்சிக்கலாம். நல்லா அமுத்தி வச்சாச்சு. 5 நிமிஷம் ஊற்று. அப்புறம் எப்படி இருக்கிறது? 5 நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்குறேன். நல்லா பஞ்சாட்டம் ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு தான் பேஞ்சு எடுக்கணுதா. எண்ணெய் காய்ச்சிக்கிடுச்சு, போட்டுக்கலாம். எண்ணெய் காய்ச்சி போச்சு. கொஞ்ச நேரம் இருந்து எடுக்கணும். இரு இரு.
நல்லா எண்ணெய் நிறைய அடங்கிடுச்சு, எடுக்கலாம். kallakottai pakoda ready, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க கண்ணு.
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா உனக்கு? சூப்பராக இருக்குதா உனக்கு சாமி?
சூப்பரா இருக்கையா.
சூப்பராக இருக்குதா? kallakottai pakoda நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நான் கொஞ்சம் மெல்ல முடியாது, நான் நிமிட்டி வாயில் போட்டுக்கிறேன். நான் கொஞ்ச நேரம் ஊற வச்சு தான் சொல்லுவேன். வாயில் போட்டு ஊற வச்சு முழுங்கிட்டு சொல்கிறேன். நல்லா kallakottai pakoda நல்லா காரமாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, ருசியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இது கொஞ்ச நேரத்து வேலை, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. கடலக்கொட்டையும் சத்தான பண்ணுறோம், ராகியும் சத்தான பண்ணுறோம். நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.